தொடர்ந்து இப்படி காக்கா கத்திக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா குரங்கு வந்திருக்கு அர்த்தம். குரங்கு வந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காக்கா வந்து இப்படி கத்திக்கிட்டே இருக்கும். இதில் கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இப்போ மழை வர மாதிரி இருக்குது. 2 நாளாக வந்து டெல்லியில் மழையே வந்து பெய்யலை. அதனால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக மழை பெய்யும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து உங்களுக்கு வெயிலே இல்லை. இப்போ தொடர்ந்து வந்து ஆகஸ்ட் மாதத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்துலேருந்து மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆயிடுச்சு. மழை நிற்கும் நிற்குன்னு பார்த்தா வெளுக்கு தொடர்ந்து மழை வந்து வெளுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ 2 நாளாக மழை இல்லைன்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி தான் வந்து கிளைமேட் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காக்கா எல்லாம் வந்து தொடர்ந்து கத்துனா இங்கே எங்கேயோ குரங்கு வந்து வந்திருக்கும். கண்ணுக்கு தெரில அப்படின்னாலும் பக்கத்தில் எங்கேயாவது வந்து உட்காந்துருக்கும். அதை பார்த்தா தான் இந்த காக்கா எல்லாம் வந்து பயங்கரமாக வந்து கத்தும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது பயங்கரமாக அதனால தான் வந்து கத்துதான். குரங்கு எங்கே இருக்குன்னு பார்க்குறேன். வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி thank you.